நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பஞ்சப்பள்ளி சின்னாற்றின் குறுக்கே ஐந்து புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணையை கட்டும் பணியை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். தர்மபுரி மாவட்டம் பஞ்சப்பள்ளி சின்னாற்றில் ஜெல் திம்மனூரின் ஆற்றின் குறுக்கே ஐந்து புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணையை கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி மாவட்ட கலெக்டர் சதீஷ் தலைமையில் நடந்தது. நிகழ்ச்சிக்கு தர்மபுரி எம்பி வக்கீல் ஆ மணி, திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பழனியப்பன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தடங்கம் சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அணைக்கட்டு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதன் மூலம் எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் சின்னாறு அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த கனமழையால் அணைக்கு நீர்வரத்து அதிகமாகி அணையின் பாதுகாப்பு கருதி அணையின் உபரி நீர் இருபத்தி எட்டாயிரத்து ஐநூறு கன அடி திறந்துவிடப்பட்டது. இதனால் சின்னாறு அணையின் கீழ்ப்புறத்திலிருந்த ஜெல் திம்மனூர் அணைக்கட்டு மற்றும் ராஜபாளையம் அணைக்கட்டுகள் பெரும் சேதமடைந்தன. பஞ்சப்பள்ளி சின்னாற்றிலிருந்து வெளியேறும் உபரி நீரை ஜெல் திம்மனூர் ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டி கால்வாய் வழியாக அமானிமலாபுரம் ஏரி, ராஜபாளையம் ஏரி, பஞ்சப்பள்ளி ஏரி, சாமனூர் ஏரி உள்ளிட்ட பதினைந்து ஏரிகளுக்கு தண்ணீர் செல்ல வேண்டி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று ஏரிகளுக்கு தண்ணீரை பிரித்து அனுப்பும் வகையில் நீர்வளத்துறை நிதியிலிருந்து ரூபாய் ஐந்து புள்ளி ஐம்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தடுப்பணை கட்டும் பணிக்கு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன்.